அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவு கடல் நீர் ஏன் உப்பாக இருக்கிறது என்பதற்கான காரணத்தை பார்ப்போம். உப்பின் சிறப்பு பற்றி யாரும் நமக்கு சொல்லித் தெரிய வேண்டியதில்லை. உப்பில்லாத உணவை நம் வாழ்நாளில் நினைத்து பார்க்கவே முடியாது. உப்பு கடலில் இருந்து கிடைக்கிறது என்று நம் எல்லோருக்கும் தெரியும். சரி, கடல் நீர் ஏன் இவ்வளவு உப்பாக உள்ளது என்பதற்கான காரணத்தை பார்ப்போம். நிலத்தில் விழும் மழை நீர் வளிமண்டலத்தில் உள்ள கார்பன் டை ஆக்சைடு சிறிதளவு கலக்கிறது. இதனால் மழை நீர் சிறிதளவு கார்பானிக் அமில தன்மையை அடைகிறது. சிறிதளவு அமிலத்தன்மை உடைய மழை நீர் பாறைகளின் மீது கடந்து வரும்போது பாறைகளை அரிக்கிறது. இந்நிகழ்வின் போது ஏற்படும் வேதி மாற்றத்தால் மின்னூட்டம் பெற்ற அணுத்துகள்கள் அதாவது அயனிகள் உருவாகின்றன. இந்த அயனிகள் மழை வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டு இறுதியில் கடலில் கலக்கின்றன. இந்த அயனிகளில் ஒரு பகுதியை கடலில் உள்ள உயிரினங்கள் பயன்படுத்தி கொண்டாலும் பெரும்பான்மையான பகுதிகள் கடலிலேயே தங்கி விடுகிறது. இந்த அயனிகள் நைன்டி பர்சன்டேஜ் சோடியம் மற்றும் குளோரைடு ஆகியவற்றை உள்ளடக்கியது. சோடியம் மற்றும் குளோரைடு உப்புத்தன்மையுடையவை. பல கோடி ஆண்டுகளாக இவ்வாறு ஆறுகளிலிருந்து கடலுக்கு அடித்து வரப்படும் அயனிகள் கடலிலேயே தங்கி விடுவதால் கடல் நீர் உப்பாக இருக்கிறது. மேலும் கடல் நீர் ஆவியாகும் போது கடலில் உள்ள உப்பு வெளியேறாமல் கடலிலேயே தங்கி விடுகிறது. இதுதான் கடல் நீர் உப்பாக இருப்பதற்கான சரியான அறிவியல் காரணம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Bavesh vision சேனல்ல உங்களுக்கு இந்த தகவல் எல்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.